இப்படி வெயில்ல சுத்துனா உங்க உடம்பு தாங்குமா?
பஞ்ச நமத்தையில படுக்க வச்சு பாலும் பழமும் கொண்டாந்து கொடு பார்வதி இந்த சம்பாத்தியக்காரனுக்கு.
பகட்டான வாழ்வு நடத்துறாங்களே பங்களா வாசிங்க, அவங்க தானா பாலும் பழம் சாப்பிடுறதுக்கு லாய்க்கு?
வேலைக்கு அலைஞ்சு அலைஞ்சு என் காலும் சோர்ந்து போச்சு, கண்ணும் இருண்டு போச்சு. இனிமே நம்ம எப்படி காலம் கழிக்க போறோம்?
இதுக்கெல்லாம் நீங்க மலைக்கப்படாது. துன்பங்கள் நேரும் போதுதான் அம்பிகை மேல பாரத்தை போட்டு தைரியமா இருக்கணும்.
ஏம்பா சுந்தரம், வாங்கின கடனை கொடுக்க இன்னும் உனக்கு மனசு வரலையா?
இந்த ஐயா வானாமுனா கொஞ்சம் பொறுத்துக்கையா, நாளைக்கு எப்படியாவது உன் கடனை தீர்த்துடுறேன்.
நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீ என் கடனை தீர்க்கல, உன் கழுத்துல துண்டை போட்டு வசூலிச்சுட்டு தான் போவேன். அதை பாத்துக்க. ஆமா.
இந்தாங்க, இதை கொண்டு போய் வித்து முதல்ல அந்த கடனை தீர்த்துட்டு வாங்க. நம்ம ஆபத்து அவசரத்துக்கு தாமே இதை போட்டு நான் அழகு பாக்குறதுக்கு யோசிக்காதீங்க.
பார்வதி.
வாத்தியாரே, வாத்தியாரே, என்ன பகல்லையே தூக்கமா?
தூக்கமா?
கனா காண்றீங்களா?
கனவா துந்தராவை எடு, இது தம்புராவை எடு.
என்ன வாத்தியாரே, இன்னைக்கு ஆளு ரொம்ப முறுக்கா இருக்கீங்களே. ம், ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஜோரா இருக்கே. ஓஹோ, நேத்து தானே அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க. வாத்தியாரே, கொஞ்சம் பால் சாப்பிடுறீங்களா?
பால் சாப்பிடுற பழக்கம் எனக்கு இல்லை.
அப்ப கொஞ்சம் ஓவல் சாப்பிடுறீங்களா?
ம், பெண்கள் கையால் தொட்ட பச்சை தண்ணீரை கூட நான் அருந்துவதில்லை.
இந்த திமிர் பேச்சு தானே என்கிட்ட வேண்டான்னு சொல்றது. நான் கொடுத்தா எதையும் மறுக்க கூடாது.
நான் ஒரு வீர பிரம்மச்சாரி என்பதை நீ மறக்கக்கூடாது கலா. எடு தம்புராவை, ஆரம்பி பாடத்தை.
ஐயா வீர பிரம்மச்சாரியே, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதனால நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க.
ம், ஓ, நான் சென்று வருகிறேன் என் கலையின் வில்லியே.
ம்.
மிஸ்டர் வரதராஜன், இது ரொம்ப சீரியஸ் கேஸ்.
டாக்டர், என் சுவாமியை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்.
என்னால முடிஞ்சதெல்லாம் செய்யறேம்மா, அப்புறம் கடவுள்கிட்ட வரும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க டாக்டர். என் சுவாமியை நீங்க எப்படியாவது காப்பாத்தணும் டாக்டர். இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் டாக்டர், உயிரோட இருக்க மாட்டேன். எப்படியாவது என் சுவாமியை காப்பாத்துங்க.
அம்மா, இப்படி எல்லாம் நீங்க அழுது கூச்சப்பட்டுக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு வேலையும் ஓடாது. நர்ஸ், இந்த அம்மாவை வீட்டுக்கு அனுப்பி வைங்க. இங்க இருந்தா சும்மா இருக்க மாட்டாங்க.
சும்மா இருக்க டாக்டர், என்ன வெளியே போக சொல்லாதீங்க டாக்டர். என் சுவாமியை விட்டுட்டு என்ன அனுப்பாதீங்க டாக்டர்.
அம்மா, அம்மா,
டாக்டர், சுவாமி,
அம்மா.
தேவி,
Doctor,
Operation success mister Varadarajan.
thank you doctor.
ஆனா இடது காலத்தான் எடுக்க முடியாயிடுச்சு.
என்ன டாக்டர், இடது காலை எடுத்துட்டீங்களா?
அப்படி எடுக்கலைன்னா உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும்.
சரி டாக்டர், உயிராவது தப்பிச்சது. நான் வரேன் டாக்டர். பார்வதி,
அவங்க உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே.
ஆபத்தெல்லாம் தாண்டியாச்சு. சுந்தரம் பிழைச்சுக்குவான், நீ பயப்படாத.
தாயே அம்பிகா பரமேஸ்வரி, எனக்கு தாய் பாக்கியம் நிலைக்கும்படி செய்தாயே, அதுவே போதும் தாயே, அதுவே போதும்.
ஆனா
ஆனா சீக்கிரம் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
சுந்தரம் இடது கால
இடது காலை
எடுக்கும்படி ஆயிடுச்சு பார்வதி.
எடுத்துட்டாங்களா? என் சுவாமி காலை எடுத்துட்டாங்களா? ஐயோ சுவாமி, இனி நான் என்ன செய்வேன் சுவாமி?
ஐயா ஐயா, இந்த அநியாயம் நடக்கும் ஐயா.
என்னய்யா அநியாயம்?
நம்ம சுந்தரத்துக்கு ஒரு கால் எடுத்துட்டாங்க ஐயா.
என்னய்யா உளர்ற?
சுந்தரத்து மேல மோட்டார் கார் ஏறி ஒரு காலை முறிஞ்சு போச்சு. உயிரை காப்பாத்துறதுக்காக கால் எடுக்க வேண்டியதா போச்சு ஐயா.
காலை எடுத்துட்டாங்களா?
ஆமா, பெரிய ஆஸ்பத்திரியில.
எங்க ஐயா? பெரிய ஆஸ்பத்திரிலையா?
அபாண்டமா யாரையும் பேசினா அதுக்கு தகுந்த கூலி ஆண்டவனை பார்த்து கொடுத்துட்டான். இப்ப வாது வாய் அடங்குறான்னு பாக்கலாம்.
அடைச்சி, என்னடி கரிசட மாதிரி பேசுற? எந்த விஷயத்தையும் நேருக்கு நேரா பேசுற அந்த உத்தமனுக்கு இந்த கெதி வந்ததே. சரி, நான் சொல்றேன், நான் போயிட்டு வந்து உன்னை பேசிக்கிறேன்.
சின்னையா, நீ எங்கய்யா கிளம்புற?
நானும் தம்பி சுந்தரத்தை பார்த்துட்டு வரலான்னு தான்.
நீ பார்த்துட்டு வந்ததாக நான் சொல்லிக்கிறேன். ஸ்டோருக்கு போய் பிவி சாம்பார் பொடியும் ஊறுகாயும் அனுப்ப சொல்லு. வேற ஏதாவது அனுப்பிட போறாங்க. பிவி மார்க் தான் வேணும்.
அதையே அனுப்ப சொல்றேம்மா.
போயிட்டு வந்து கணக்கெல்லாம் எழுதி முடியா.
உங்க கணக்கை முடிக்கவா? அது அங்கல்ல முடிக்கணும். நானா இருந்தாவது எப்பவோ முடிச்சிருப்பேனே.
ஏமா பார்வதி, நாங்கெல்லாம் செத்து போயிட்டோம்னு நினைச்சுக்கிட்டியா? என்ன இப்படி கிடக்குறான், ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பப்படாதா?
யாரு வந்து என்ன ஆக போகுது மாமா? இப்படி நடக்கணும்னு என் தலையிலே எழுதிருக்கு. இல்லைன்னா என் சுவாமிக்கு கால் எடுக்கும்படியான நிலைமை ஏற்படுமா?
ஆமாம்மா, நீ சொல்றது வாஸ்தவம் தாம்மா. விதியை வெல்ல யாராலையும் முடியாது. அவன் மனசால கூட ஒருத்தனுக்கு துரோகம் நினைச்சதில்லை. அப்பேற்பட்டவனுக்கு இந்த கதி வரலாமா? தம்பி சுந்தரம்
தூங்குறதுக்கு மருந்து கொடுத்திருக்காங்க மாமா.
ஓ, தூங்கட்டும் தூங்கட்டும். பார்வதி, இத செலவுக்கு வச்சுக்கம்மா.
வேண்டாம் மாமா, எங்களுக்கு உங்க ஆசீர்வாதம் இருந்தா அதுவே போதும்.
ஏம்மா, நான் பணம் கொடுத்தா வாங்க வானான்னு தம்பி சுந்தரம் சொன்னானா? பைத்தியக்கார பொண்ணா இருக்கிய, வச்சுக்கம்மா. அம்மா ஜாக்கிரதையா பாத்துக்கம்மா.
நான் பாடுறது இருக்கட்டும் வாத்தியாரே, காதல் காவியத்திலிருந்து ஏதாவது ஒரு கதை சொல்லுங்களேன்.
காதல் காவியமா அப்படின்னா
என்ன வாத்தியாரே? Romeo and Juliet, Laila Majnu, Ambikavathi Amaravathi, இப்படி ஆயிரம் இருக்கே, அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதே. எனக்கு தெரிஞ்சது பஞ்சதந்திர கதை, நரியும் திராட்சை பழ கதை, நாலு முட்டாள் கதை. அதான் நான் படிச்சது கலா.
இதெல்லாம் ஸ்கூல்ல ஒன்னாம் கிளாஸ் பசங்க படிக்கிற கதையாச்சே. வாத்தியாரே, காதல் கதை உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்லி கொடுக்கட்டுமா?
இத பாரு கலா, உனக்கு சங்கீதம் கத்து கொடுத்து நான் சம்பளம் வாங்க வந்திருக்கேனே தவிர உன்கிட்ட எதுவும் கத்துக்க நான் வரல.
நீங்க எனக்கு கத்து கொடுத்தா என்ன, என்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்டா என்ன, ரெண்டும் ஒண்ணுதானே வாத்தியாரே. ரெண்டு கை சேர்ந்தாதானே சத்தம்.
அப்படின்னா ஒரு நிபந்தனை, நீ சொல்றதுல பெண்களை பத்தி மட்டும் வரக்கூடாது. சம்மதமா?
அது எப்படி முடியும்? பெண்கள் இல்லாத கதை பூமியில இருக்கா? வனிதைகள் இல்லைன்னா வையகமே இல்லையே. ஆமா, பெண்கள்னா ஏன் உங்களுக்கு இப்படி உதறல் எடுக்குது?
உதறலா? யாருக்கு? இந்த வீர பிரம்மச்சாரி கோ தண்டத்துக்கா?
வாத்தியார, பெண்கள்னா உங்க நினைப்பு தான் என்ன?
பெண்ணாகி வந்ததொரு மாய பிசாசம் அப்படின்னு பட்னத்தார் தெரியாமல சொல்லிட்டு பரதேசியானாரு.
பெண்ணே உலகின் கண்ணே அப்படிங்கறது உங்களுக்கு தெரியாதா?
நல்லா தெரியுமே. லங்கை அழிஞ்சது சூர்பனகையாலே, பாரத போர் மூண்டது திரௌபதையாலே. இப்ப குடும்பங்கள் கட்டழுகிறது உங்களால.
பாகவதரே, உடம்புக்கு என்ன? பெண்கள்னா எப்படி இருக்கு?
பத்திரகாளி மாதிரி இருக்கு.
ஆ, இந்த பத்ரகாளி தயவு இல்லைன்னா சோத்துக்கு தெரு தெருவா அலைஞ்சி துந்தராவில மீட்டிக்கிட்டு இருக்கணும். நூறு ரூபாய் அட்வான்ஸ் கிடைச்சிருக்குமா?
நூறு ரூபாய் இலவசமா கொடுத்துட்டீங்களா? வீர ஹனுமானின் பக்தனாகிய இந்த நித்திய பிரம்மச்சாரி கோதண்டம் கேவலம் ஒரு பெண்ணுக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுக்க ஒப்புக்கொண்டதற்கு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாலும் செல்லுமே. புரிந்ததா பத்ரகாளி?
என்ன சொன்ன? பத்ரகாளியா? ஆம்பளைங்க தான் உசுறு பிடிச்சவங்க, அம்மா பிடிச்சவங்க, நல்லவனம் பிடிச்சவங்க.
என்ன மேல சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, மேல தவுள் கச்சேரி நடக்குது.
என்ன சொல்ற?
வாத்தியார் பாட்டுக்கு பொண்ணு பக்கம் மேல வாசிக்குதுங்க. ஐயோ
ஐயோ பள்ளி ஆண்டவா முருகா, ஐயோ ஓடையா மேல ஊரா விட்டு பையனை கொன்னு போட போறா, மேல ஓடையா.
பயப்படாதீங்க, பையன் பத்து ஊர் தண்ணி குடிச்சவன், அனுமார் உச்சாரணக்காரன், ஒண்ணு நடக்காது, சமாளிச்சுப்பான். ஐயோ ஐயோ ஐயோ
முருகா முருகா, மானம் போகுதுடா முருகா.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா, துரித காலத்துக்கு வந்துருச்சு போல இருக்கு. தீர்மானத்தை நம்ம மேல முடிச்சிருவாங்க போல, கொஞ்சம் அப்படி நடந்து போ. ஐயோ ஐயோ அப்பா அப்பா,
பயப்படாதீங்க அக்கா.
வாங்க வாங்க.
வில் விஜயனை வென்று வெற்றி கொடி நாட்டிய வீர தீர சூர இந்த கோதண்டத்தை என்ன நினைச்சேன்? ஐயோ அம்மா,
முருகா, காலை ஒடிச்சு விட்டீங்களாடா.
ஆஞ்சநேய பக்தனான இந்த கோதண்டம் இவன் மாதிரி ஆயிரம் பொண்ணை பார்த்திருக்கிறான்.
ஏப்பா வாத்தியார் தம்பி, இதெல்லாம் என்ன நாடகம்பா?
உங்க பொண்ணு இருக்குதே, உங்க பொண்ணு இருக்குதே, அது பொண்ணா பத்திரகாளி சூர்பனகை தாடகை.
அட இடும்பின்னே வச்சுக்கப்பா. இப்ப உங்களுக்குள்ளார ஏற்பட்ட கசப்பு என்னப்பா?
கசப்பா காதல் கதை சொல்றேன் கேளுன்னா நான் மாட்டேன்.
இந்த மாதிரி காதல் கீதல் நீ படிஞ்சோ அப்புறம் பழனிக்கு போக வேண்டியதில்லை.
அது தெரிஞ்சானே அப்பவே குடுமையை எடுத்துட்டேன்.
முருகா முருகா,
இப்ப திமிரு அடங்கிடுச்சா இல்ல இன்னும் இருக்கா?
நீ கீழே இறங்கி வா பாப்போம்.
அப்படியா?
ஐயோ இறங்கி வராளே.
வாத்தியாரே, பெண்களை பத்தி இழிவா பேசினேன் கண்ட புடுங்கி போடுவேன், வாய்க்கு பூட்டு போட்டுப்பேன்.
நீ ஆம்பளைகளை பத்தி மட்டமா பேசுனே உன் மூக்கறுத்து மிளகா அப்படி போட்டுடுவேன், நான் கருத்து சட்னி ஆக்கிடுவேன்.
வரட்டி ஜம்ப வேண்டாம், வாய மூடு.
நீ வாய மூடு, நீ வாய மூடு, நீ வாய மூடு.
நீ வாய மூடு, நீ வாய மூடு, நீ வாய மூடு.
ஐயா,
என்னங்க ஐயா,
இதெல்லாம் என்ன விளையாட்டுன்னு பேர் ஐயா?
இதுக்கு பேருதான் சரச விளையாட்டுன்னு. அதுல இது வெகு ரசமான கட்டம்.